மதுரைக்கு பக்கத்தில உள்ள ஒரு பசுமை காட்டில் ஒரு குட்டி யானை இருந்தது. அவளுடைய பெயர் எலா. பெரிய காதுகளும் சின்ன வாலும் இருந்தாலும் அவளுக்கு ஒரு பெரிய பயம் இருந்தது. இருட்டுக்கு பயம். மற்ற யானைகள் எல்லாம் இரவில் சுகமாக தூங்கும். ஆனா எலா மட்டும் ஒளி இல்லாமல் தூங்கவே முடியாது. அம்மா, டார்ச்சில விளக்கு போட்டு தான் தூங்குவேன் ன்னு அவள் அடம்பிடிப்பாள். ஒரு இரவு காட்டிலிருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டது. அந்த சத்தம் கேட்டதும் எல்லோரும் சற்று பதறிப்போனார்கள். ஒரு குட்டிக் குரங்கு மரத்திலிருந்து கீழே விழுந்து துடித்துக் கொண்டிருந்தது. அப்போது எலா தைரியமாக முன்னே வந்தாள். அவளுடைய தும்பிக்கையால் மெதுவாக அந்தக் குரங்கை தூக்கி மரத்தில் ஏற்றினாள். அந்தக் குரங்கு சிரித்துக்கொண்டு, நீங்க தான் என் ஹீரோ அன்னு சொன்னது. அந்த நாளுக்குப் பிறகு எலா சும்மா சின்ன யானை இல்ல, அவள் எல்லாருக்குமே தைரியத்தின் எடுத்துக்காட்டு. கதையின் பயன்: பயம் இருந்தாலும் மற்றவருக்காக தைரியமாக செயல்பட முடிந்தால் அதுதான் உண்மையான தைரியம்.